பாஜகவின் தாய் நிறுவனமான RSS தொடங்கப்பட்டதே இந்தியாவை இந்துக்கள் மட்டுமே இருக்கும் ஹிந்து ராஷ்டிரா நாடா மாத்தணும் என்பதற்காக தான். இந்து ராஜ்யம் அமைக்கும் பணியில கடந்த 100 ஆண்டுகளா தீவிரமா இயங்கின RSS 1948 Mahatma Gandhi படுகொலையில தொடங்கி குஜராத் கலவரம், பாபர் மசூதி இடிப்பு, விநாயகர் சதுர்த்தி, ராமநவமி, அனுமர் ஜெயந்தி கலவரங்கள், குண்டு வெடிப்புகள்னு இந்தியர்களிடையே மத பிரிவினையை உருவாக்கி இந்துக்களை ஒருங்கிணைச்சு இந்துக்கள் நாடா இந்தியாவை மாத்திர பணியில 2024 கிட்டத்தட்ட பாதி கிணற தாண்டியிருக்காங்க. அத்வானியும் வாஜ்பாயும் ரத யாத்திரை, பாபர் மசூதி இடிப்புன்னு RSS உத்தரவுகளை நிறைவேற்றி இந்து ராஜ்யத்துக்கு அடித்தளம் போட குஜராத் கலவரம் மூலமா அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்ட NarendraModi 2014 இந்திய பிரதமராகி முஸ்லிம்கள் அதிகமா வாழும் ஒரே இந்திய மாநிலமான காஷ்மீர்ல நடைமுறையில இருந்த 370 சட்டப்பிரிவை நீக்கிறது, CAA, NRC சட்டங்கள், அயோத்தியில ராமர் கோவில், இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரங்கள்னு இந்து ராஜ்யத்திற்கான RSS உத்தரவுகளை முழுமையா நிறைவேற்றிருக்காரு. 2024லும் மெஜாரிட்டியோட ஜெயிச்சுட்டா கனவில் மட்டுமே கண்ட இந்து ராஜ்யம் இந்தியாவில் நினைவாகிடும்னு RSSும் பாஜகவும் உற்சாகத்தில் இருக்கும்போதுதான் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கூட கிடைக்காம modi பிம்பம் சுக்குநூறா நொறுங்குச்சு. சாதாரண சட்டங்களை நிறைவேற்றவே கூட்டணி கட்சிகளின் ஆதரவு தேவைங்கும் போது இந்து ராஜ்யத்திற்கான சட்டங்களை மோடியால நிறைவேற்ற முடியாதுங்கிற முடிவுக்கு RSS அமைப்பு இப்ப வந்திருக்கு. மனிதர்களை விட கொண்ட கொள்கை தான் முக்கியம்னு இருக்கிற RSS தங்களோட கொள்கைகளுக்காக தங்களுக்காக உழைச்ச மோடியையே வெளிப்படையா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. மோடியை கை கழுவ முடிவு பண்ணிருச்சா RSS? RSS சொல்லிடுச்சுங்கிறதுக்காக ஈஸியா விலகிக்கிற ஆளா NarendraModi? இந்த RSS பாஜக பஞ்சாயத்தோட முடிவு தான் என்ன? வாங்க ஷோக்குள்ள போலாம். இது அரசியல் With அலெக்ஸ். 1925 உருவான RSS அமைப்பின் அரசியல் பிரிவான பாரதிய ஜனதா கட்சி உருவானது 1980 தான். RSSக்கு வயசு 100னா பாஜகவோட வயசு 44 தான். தனியா கட்சி உருவாகி 3 முறை தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாலும் பாஜகவுக்கு தனி கட்டமைப்பு கிடையாது. தேர்தல் பணிகளில் தொடங்கி ஆட்சி கட்சின்னு எல்லாத்துக்கும் RSS ஆட்களை தான் நம்பி இருக்கணும். RSS சொல்வதை தான் பாஜக செய்யும். பாஜக எதை செய்யணும்னாலும் RSS இடம் கேட்க வேண்டும். RSSக்கு மட்டும் இந்தியா முழுக்க 55,000க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கு. அதாவது நாக்பூரிலிருந்து RSS தலைவர்கள் கட்டளையிட அதை டெல்லியில இருக்கும் பாஜக தலைவர்கள் நிறைவேற்றுவாங்க. இதே நிலைமைதான் 2014 modi முதல் முறை பிரதமராகும் போதும் இருந்தது. பிரதமர் NarendraModiயே முன்னாள் RSS உறுப்பினர் தான். ஆனா modi முதல் முறை பிரதமரானதற்கு பிறகு இந்த காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிச்சு. RSS உத்தரவுகளை தவறாம நிறைவேற்றினவர் எல்லா இடங்களிலும் RSS பாஜக என்கிற ஒரு இயக்கத்தை தாண்டி தன்னை முன்னிலைப்படுத்த தொடங்கினாரு. modi குஜராத்தின் முதலமைச்சரா இருந்தப்ப ஆர்.எஸ்.எஸ் அமைப்பை சேர்ந்த சிலர் modi முதல்வர் தான், ஆனாலும் அவர் ஆர்.எஸ்.எஸ் அமைப்பின் பிரச்சாரகரும் கூட, எனவே அவர் ஆர்.எஸ்.எஸ் அலுவலகம் வந்து மூத்த உறுப்பினர்களிடம் ரிப்போர்ட் செய்ய வேண்டும்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் modi ஆர்.எஸ்.எஸ் அலுவலகத்துக்கு போகல, ஏதேதோ காரணம் சொல்லி தப்பிச்சிட்டாரு. இதே பாணிய modi டெல்லியிலையும் தொடர modi அரசின் பல அமைச்சர்கள் டெல்லியில உள்ள ஆர்.எஸ்.எஸ் அலுவலகத்திற்கு தொடர்ந்து வெளிப்படையா போய் தொடர்ந்து தங்கள் துறைகளில் நடந்த பணிகளை ரெகுலரா ரிப்போர்ட் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையையும் modi 2019 இரண்டாவது முறை பிரதமர் ஆனப்ப மொத்தமா மாத்தினாரு. ஆர்.எஸ்.எஸ் விட அதிக உறுப்பினர்களை பாஜகவுல சேர்த்துட்டோம், கலவரம் செய்வது, குண்டு வைப்பதுன்னு எல்லா பணிகளுக்கும் இங்கேயே ஆள் இருக்காங்க, தவிர ஆர்.எஸ்.எஸ் நோக்கம்தான் பாஜகவுக்கும், அதை நாமளே செஞ்சுக்கலாம், எதுக்கு நாக்பூர்ல இருந்து அசைன்மெண்ட்களை வாங்கணும்னு முடிவு பண்ணி இந்த பணிகளை செய்ய amitshah, JP Nadda மாதிரியான ஆட்களை கூட சேர்த்துக்கிட்டாரு. அதற்கான முதல் வேலையா பாஜகவில் இருக்கும் மூத்த ஆர்.எஸ்.எஸ் தலைவர்களை modi யும் amitshah வும் ஓரங்கட்ட ஆரம்பிச்சாங்க. அதற்கு முதல் பலியானவர் தீவிர ஆர்.எஸ்.எஸ் காரரான அத்வானி. அடுத்து வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷின்னு மூத்த தலைவர்களின் புகைப்படங்களை பயன்படுத்துறதையும் modi யின் பாஜக தவிர்த்துச்சு. கடந்த ஆண்டு பல மாநிலங்களில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல சத்தீஸ்கர்ல ராமன் சிங், ராஜஸ்தான்ல வசுந்தரா ராஜே, மத்திய பிரதேஷ்ல சிவராஜ் சிங் சௌகான்னு ஆர்.எஸ்.எஸ் சார்பு தலைவர்களுக்கு முதலமைச்சர் பதவி மறுக்கப்பட்டுச்சு. கர்நாடகாவில எடியூரப்பாவுக்கு பதிலா பசவராஜ் பொம்மை முதலமைச்சரானாரு. யூபில ராஜ்நாத் சிங்கை ஓரங்கட்ட யோகி ஆதித்யநாத்தும், மகாராஷ்டிராவில நிதின் கட்கரிய ஓரம் கட்ட தேவேந்திர பட்னாவிஸும் கொண்டு வரப்பட்டாங்க. இப்படி மொத்த பவரும் modi கைக்கு வந்துட்ட நிலையில இப்ப பாஜகவிற்குள் இருக்கிற ஆர்.எஸ்.எஸ்க்கு மிக நெருக்கமான தலைவர்னா அது நிதின் கட்கரி மட்டும்தான். அதனாலதான் கடந்த ஆண்டு வெளியான சிஏஜி அறிக்கையில அவரோட துறை அதிகமா குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானுச்சு. நிதின் கட்கரிக்கு modi கும்பல் மேல இருக்கிற இந்த ஆர்.எஸ்.எஸ் விரோதம் போன வாரம் நடந்த எம்பிக்கள் கூட்டத்துல வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. மொத்த பேரும் கைத்தட்டி ஆரவாரமா modi யை கொண்டாட ஆர்.எஸ்.எஸ் சேர்ந்த நிதின் கட்கரி அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. ஆர்.எஸ்.எஸ் கிட்ட இருந்து பவர் பாஜகவுக்கு மாறினாலும் படைபலம் குறைஞ்ச ஆர்.எஸ்.எஸ் வெளிப்படையா modi யை எதிர்க்காததற்கு காரணம் modi ஆர்.எஸ்.எஸ் கூட இவ்வளவு பஞ்சாயத்து பண்ணாலும் ஆர்.எஸ்.எஸ் இந்து ராஷ்டிர கனவை நினைவாக்குற வேலையை தான் விடாம செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. 370 சட்டப்பிரிவு நீக்கம், பொது சிவில் சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, அயோத்தி ராமர் கோயில், வெளிப்படையான இஸ்லாமிய வெறுப்புன்னு ஆர்.எஸ்.எஸ் நினைச்சதை விட வேகமா செயல்பட்டாரு modi. அதனால ஆர்.எஸ்.எஸும் அமைதி காத்துச்சு. பாஜகவோட தேர்தல் வரலாற்றுல முதல் முறையா ஆர்.எஸ்.எஸ் உதவி இல்லாம பாஜக இந்த தேர்தலை சந்திச்சுச்சு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த பாஜகவின் தேசிய தலைவரான JP Nadda தன் சொந்த பிரச்சனைகளை தாமாகவே கையாளக்கூடிய நிலையில பாஜக இப்ப இருக்கு, அதுக்கு ஆர்.எஸ்.எஸ் தேவையில்லைன்னு வெளிப்படையா சொன்னாரு. அதனால ஆர்.எஸ்.எஸ் தேர்தல் பணிகள்ல இருந்து முழுவதுமா விலகிக்க பாஜக 370 இடங்களில் வெல்வோம், 400 இடங்களில் வெல்வோம்னு மோடியை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணாங்க. தேர்தல் அப்பவே ஆர்.எஸ்.எஸ் பங்கெடுக்காத இந்த தேர்தல் யூபியில பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை தரும்னு பரவலா சொல்லப்பட்டுச்சு. அதையும் தாண்டி மோடி என்ற பெயரை நம்பி பாஜக இந்த தேர்தலை சந்திச்சாங்க. ஆனா கடந்த வாரம் வெளியான 2024 தேர்தல் முடிவுகள் இந்த எல்லாத்தையும் தலைகீழ மாத்திடுச்சு. ஹிந்து ராஷ்டிரத்தின் தலைநகரான யூபிலேயே போன முறை 60 சீட்டுகள் வாங்கின பாஜக இந்த முறை 33ன்னு சுருங்கிடுச்சு. அயோத்தி ராமர் கோயில் கட்டப்பட்ட பைசாபாத் தொகுதியில ஒரு தலித் வேட்பாளர் கிட்ட பாஜக தோல்வியை தழுவுனுச்சு. மோடி எங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரோ அங்கெல்லாம் பாஜக தோத்தது. ஒரு பக்கம் இந்து நாடுங்கிற கனவு தவிடு பொடியாக, இன்னொரு பக்கம் மோடிங்கிற பிம்பம் சுக்குநூறா உடைஞ்சிச்சு. இந்தியா முழுவதுமே மோடி நேரடியா பிரச்சாரம் பண்ண பல தொகுதிகளில் பாஜக தோல்வியை தழுவிருக்கு. கொள்கை, கட்சி, இயக்கம் என்பதை தாண்டி மோடி என்கிற தனி மனித துதியால தான் இந்த தோல்வின்னு ஆர்.எஸ்.எஸ் நினைக்குது. ஹிந்து ராஷ்டிரம் அமைய சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்க, சாதாரண சட்டங்களை நிறைவேற்றவே கூட்டணி கட்சிகளை நம்பியிருக்க வேண்டிய நிலைக்கு மோடி கட்சியை கொண்டு வந்ததை ஆர்.எஸ்.எஸ் மிகப்பெரிய பின்னடைவா பாக்குது. ஹிந்து ராஷ்டிரம்ங்கிற கனவை இனி மோடியால சாதிக்க முடியுமான்னு ஆர்.எஸ்.எஸ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வெளிப்பாடு தான் ஆர்.எஸ்.எஸ் அமைப்பின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான ஆர்கனைசர்ல வெளியான ஒரு கட்டுரை. ஆர்.எஸ்.எஸ் அமைப்பை சேர்ந்த ரத்தன் சர்தா என்பவர் எழுதிய அந்த கட்டுரை மோடி 3.0 தவறுகளை சரி செய்வதற்கான ஒரு உரையாடல் அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்டிருக்கு. பாஜக தலைவர்களும் நிர்வாகிகளும் வீதிகளில் ஒலிக்கும் மக்களின் குரல்களுக்கு செவிசாய்ப்பதில்லை, மாறா பிரதமர் மோடியின் புகழ் வெளிச்சத்தில் அவர்கள் குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக தலைவர்கள் அவர்கள் மேல் அதீத நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகள் யதார்த்த நிலை என்ன என்பதை காட்டிவிட்டதுன்னு கடுமையா விமர்சிச்சது. தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருந்த ஆர்.எஸ்.எஸ் பாஜகவும் மோடியும் தங்களோட ஆதரவு இல்லாம தோல்வி அடைஞ்சதை பார்த்து ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. ஆர்.எஸ்.எஸ் தலைவர் மோகன் பகவத் உண்மையான சேவகர்கள் திமிரோடு இருக்க மாட்டார்கள்னு மறைமுகமா மோடியவே விமர்சனம் செஞ்சாரு. இன மோதல்களால மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிஞ்சு 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து லட்சக்கணக்கானவர்கள் வீடுகளை இழந்து பெண்கள் மானபங்கம் செய்யப்பட்ட நிலையிலும் மணிப்பூருக்கு பிரதமர் மோடி இன்னைக்கு வரைக்கும் போகல. இது ஆர்.எஸ்.எஸ் அஜெண்டா தான். இது மாதிரியான கலவரங்கள் மூலம்தான் ஆர்.எஸ்.எஸ் இந்து ராஜ்யத்தை அமைக்க நினைக்குது. ஆனாலும் தங்களை மதிக்காத ஒதுக்குற மோடியை கை கழுவுற முடிவுக்கு வந்துட்ட ஆர்.எஸ்.எஸ் மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததற்கு மோடி அரசின் பாதுகாப்பு தோல்வியடைந்ததே காரணம். மணிப்பூர் அமைதிக்காக காத்திருக்கிறது. தேர்தல் கொண்டாட்டங்களிலிருந்து வெளிவந்து நாடு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பத்தி சிந்திக்க வேண்டும்னு மோடிக்கே அறிவுரை சொல்லியிருக்காரு. இன்னொரு ஆர்.எஸ்.எஸ் தலைவரான இந்திரேஷ்குமார் ராமர் மீது நம்பிக்கை வைத்திருந்தவர்கள் ஆணவம் பிடித்தவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால் ராமர் அவர்களை 241 இடங்களை கொடுத்து அவர்களின் ஆணவத்தை நிறுத்தி இருக்கிறார்னு அயோத்தி தோல்வியை விமர்சிச்சாரு. பாஜக ஐடி விங்கின் தலைவர் அமித் மாளவியா நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்க மாநில பாஜக தேர்தல் பணி மேற்பார்வையாளராக செயல்பட்டு வந்தபோது பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு RSS நிர்வாகி சாந்தனு சின்ஹா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள், எதிர்பக்கம் பெரும் பலத்தோட எதிர்கட்சிகள் இருக்கும்போது கூடவே இருந்த RSSும் இப்ப மோடிக்கு எதிராக திரும்பியிருக்கு. RSSஐ மோடியின் மெஜாரிட்டி இல்லாத பாஜக முற்றிலும் புறக்கணிச்சிட்டு இந்து ராஜ்யத்தை தனியா அடையிறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லைன்னு பாஜகவிலேயே பலர் நினைக்கிறாங்க. அத்வானி, வாஜ்பாய், மோடின்னு இவர்களை உருவாக்கியதே RSSங்கிற அமைப்பு தான். RSS ஆதரவு இல்லாம மோடியின் பாஜகவுக்கு வயசு 10னா RSSக்கு வயசு 100. 2 பிரதமர்களை உருவாக்கிய RSSக்கு மோடி இடத்துக்கு வேற ஆளை கொண்டு வர ரொம்ப காலம் ஆகாதுன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்து ஆதரவு மத அரசியல் இந்த தேர்தலில் படுதோல்வி சந்திச்சதால தீவிர இந்துத்துவ கொள்கைகளை கொண்ட RSS அமைப்பிடமிருந்து பாஜக விலகி இருக்கு அப்படிங்கிற பொய் தோற்றத்தை உருவாக்கவே இந்த மொத்த டிராமாவும் நடத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. இது நரி மேல பசுந்தோல் போத்துற வேலை. ஏன் இத்தனை ஆண்டுகளா மோடி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டப்ப RSSக்கு அது கேள்வியா தோணலையா? அப்பெல்லாம் ஏன் RSS கண்டுக்கல அப்படின்னு கேட்கப்படுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பேய்க்கும் பேய்க்கும் சண்டை கதை தான். மெஜாரிட்டி இல்லாத கட்சி ஆட்சியை வச்சுக்கிட்டு மோடியால RSS சமாளிக்க முடியுமா? இல்ல 100 ஆண்டு அனுபவம் கொண்ட RSS மோடியை பாஜகவில இருந்து அப்புறப்படுத்துமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.